Sunday offer ப்ரைஸில் அடுத்தபடியாக நீங்கள் பார்க்குற வண்டி Maruti Alto L X I sir. A C power steering வண்டி. இந்த வண்டி ஒரு ஃபேன்சி நம்பர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மைலேஜ் சார். இந்த வண்டி நாங்கள் ஒரு டூ டேஸாக யூஸ் பண்ணுறோம். கம்பல்சரி ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு இருபத்தஞ்சு மைலேஜ் கிடைக்குது சார். மைலேஜ் ஒரு டூ வீலர் என்ன மைலேஜ் கொடுக்குமோ அந்த மைலேஜ் தாராளமாக அந்த ஆல்டோ கொடுக்குது. பவர் ஸ்டேரிங்லாம் ஃப்ரீயாக இருக்கும். A C working condition sir. Point ஒன்றில் வச்சிங்கன்னா கூலிங் அந்த அளவுக்கு நல்ல கூலிங் வரும். கிலோமீட்டர் ஐம்பத்தி ரெண்டாயிரம் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஓனர் நாலு ஓனர் சார். இந்த வண்டி இன்றைக்கி சண்டே ஆஃபர் ப்ரைஸில் வெறும் எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம் சார். வண்டி குவாலிட்டி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியான வண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சி இருக்குது. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது சார். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. மூணு டயர் புது டயர், ஒரு டயர் ஆஃப் பட்டனில் இருக்கும். தாராளமாக நீங்கள் இந்த வண்டி எந்த செலவும் பண்ணாமல் பெட்ரோல் மட்டும் போட்டு யூஸ் பண்ணலாம் சார். அந்த அளவுக்கு தெளிவான வண்டி. வெறும் எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு ஆல்டோ நல்ல கண்டிஷனில் இருக்கும் சார். நாங்கள் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த வண்டி லாங்கில் ஐம்ப ஐநூறு ஆயிரம் கிலோமீட்டர் லாங்கில் நீங்கள் கொண்டு போனாலும் எதுவுமே ஆகாது. அந்தளவுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும் சார். டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஒரு தெளிவான வண்டி அபிகார்ஸில் கொடுக்குறோம். நம்ம லொக்கேஷன் நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. இன்றைக்கி சாட்டர்டே சண்டேனா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபர் தான். ஆற்காடு சார், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. ஆற்காடு வந்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆற்காடுலேருந்து பக்கம் தான் சார், ஒரு ஒரு கிலோமீட்டர் தான். கண்ணமங்கலம் கூட்டோடு உள்ளே வந்தீங்கன்னா புத்துக்கோவில் ஷாப்பிங் சார். ஏன்னா நிறைய கஸ்டமர் லொக்கேஷன் கேட்குறீங்க. உங்களுக்கு கூகுள்லேயே வந்து அபி கார்ஸ் ஆற்காடுன்னு போட்டிங்கன்னா நம்ம லொக்கேஷன் லைவ் ஆகும். நேராக நீங்கள் ஆஃபீஸே வந்துடலாம். இன்றைக்கி full and full offer price தான் எல்லா வண்டியுமே கொடுத்துட்ருக்குறோம். நேரில் வாங்க, வெறும் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த வண்டி பண்ணித்தரேன். Best and offer price sir.